ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது விஷ்ணுவுக்கு உகந்த ஒரு புனிதமான விரதமாகும். இது பார்த்திங்களா ஒவ்வொரு மாதமே வரும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையின் பதினோராவது நாளில் கடைபிடிக்கப்படும் ஒரு அற்புதமான விரதம்ங்க. இந்த விரதத்தை மேற்கொண்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் பல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். ஏகாதசி அப்படிங்கிறது இந்து காலண்டரின்படி மாதத்திற்கு இரண்டு முறையானது வரும் ஒரு புனிதமான நாளுங்க. இது அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கு அடுத்து பதினோராவது நாளாக வரக்கூடியது. மேலுமே பகவான் விஷ்ணுவுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான நாளாகவும் இது சொல்லப்படுது. ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஆரோக்கியம், மன அமைதி மற்றும் பகவானோட முழு அருளுமே நமக்கு கிடைக்கும். தானியங்கள், பருப்பு வகைகள் போன்றவற்றை எல்லாமே நீங்கள் தவிர்த்து தண்ணீர் மட்டுமே அருந்துவது அல்லது பழங்களை மட்டுமே நீங்கள் உட்கொண்டு விரதம் இருப்பது போன்ற முறைகளை நீங்கள் சரியாக பின்பற்றினாலே பெருமாளோட முழு அருளுமே கிடைக்கும். இந்த அற்புதம் வாய்ந்த ஆவணி மாதத்தில் செப்டம்பர் மூணாம் தேதி வரக்கூடிய அற்புதமான ஏகாதசி நாளில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், எப்படி விரதத்தை நம்ம ஆரம்பித்து எப்படி முடிக்கலாம், இப்படி விரதம் இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏகாதசி விரதம் பெருமாளோட முழு அருளை பெறுவதற்கு கடைபிடிக்க வேண்டிய மிக புண்ணிய பலன்களை தரும் ஒரு அற்புதமான விரதங்க. இந்த விரதத்தை சரியான முறையில் கடைபிடிப்பவங்களோட பாவங்கள் அனைத்துமே நீங்கி வைகுண்ட பதவியுமே கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகவே இருந்து வருது. ஏகாதசி விரதம் அனைத்து விதமான பாவங்களையும் கர்ம வினைகளையுமே நீக்கக்கூடியதாக ஒரு சொல்லப்படுது. வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் அனைத்துமே நீக்கி பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுவித்து மோட்சத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான விரதமாகுங்க. அதனால தான் ஏகாதசி விரதம் பார்த்திங்களா அனைத்து விரதங்களிலுமே உயர்வான மிகவும் முக்கியமான விரத நாட்களாக நம்ம பார்க்கப்படுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வரக்கூடிய ஏகாதசி விரதமானது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. விரதங்களிலேயே மிகவும் புண்ணிய பலன்களை தரும் விரதமாக சொல்லப்படுது இந்த ஏகாதசி விரதம். பெருமாளுக்கு மிகவும் விருப்பமான ஏகாதசி விரதத்தை எவர் ஒருவர் தவறாமல் கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு பெருமாளோட அருளோட வைகுண்ட பதவியுமே கிடைக்கும். ஏகாதசி தினத்தன்னைக்கு உணவு, தண்ணீர் எல்லாமே நீங்கள் தவிர்த்து முழு நாளுமே பெருமாளோட மந்திரங்களை உச்சரித்து வழிபட்டு ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி அன்றைக்கு நான்குல மூன்று பங்கு நேரம் கழிந்த பிறகு பாரணை செய்து விரதத்தை நீங்கள் நிறைவு செஞ்சாலே பெருமாளோட திருவடிகளை அடைய முடியும் என்பதும் நம்பிக்கையாகவும் சொல்லப்படுது.
மாதத்திற்கு இரண்டு முறை என வருடத்திற்கு இருபத்தி நாலு அல்லது இருபத்தி ஐந்து ஏகாதசி விரத நாட்கள் வருங்க. ஒவ்வொரு ஏகாதசிக்குமே தனித்தனி பெயருமே தனித்தனி சிறப்பும் பலனுமே இருக்குது. வருடத்தில் வரும் இருபத்தி நாலு ஏகாதசிகளில் விரதம் இருக்க முடியல அப்படின்னா கூட ஒரு குறிப்பிட்ட சில மாதங்களில் வரும் ஏகாதசி அன்னைக்கு மட்டும் விரதம் இருந்தாலே அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருந்த பலன்களானது முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் கூட அன்றைய தினத்தில் பெருமாளோட திருநாமங்களை நீங்கள் சொல்வதும் அவரோட மந்திரங்களை சொல்வதுமே தானங்கள் செய்வதும் அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனானது முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே இந்த ஏகாதசி நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டாலே அனைத்து விதமான செல்வங்களுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது மூன்று நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம். அதாவது தசமி திதியில துவங்கி ஏகாதசி திதியில உபவாசமாக இருந்து துவாதசி திதியில பாராயணம் செஞ்சு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஏகாதசி விரதம் இருந்தாலே நம்ம நினைத்தது எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏகாதசி பார்த்தீங்களா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பிரியமான நாளாகும். ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருப்பதன் மூலம் நாமும் நம்மளோட குடும்பத்தினருமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட திருவருளை பெற முடியும். மாதத்திற்கு பார்த்தீங்களா இரண்டு முறை வரும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது நல்ல உடல் ஆரோக்கியத்திற்கும் மன நலத்திற்குமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலுமே ஏகாதசி விரதம் இருப்பதை எல்லா சா சாஸ்திரங்களுமே வலியுறுத்தப்படுது. ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால மற்ற எல்லா விரதங்களோ பலனை விட நம்ம இதில் பல்வேறு பலன்களை பெற முடியும். ஆனால் கூட மற்றெல்லா விரதங்களை கடைபிடித்தாலும் ஏகாதசி விரதத்தோட பலனை அடைய முடியாது. மேலுமே ஏகாதசி விரதத்தினை கடைபிடிக்காம தானிய உணவினை உண்பது பாவங்கள் செய்த கர்மத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே தான் ஏகாதசி அன்னைக்கு குறிப்பாக தானிய உணவு வகைகளை தவிர்க்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏகாதசி அப்படிங்கிறது சமஸ்கிருதத்தில் ஏகாதசி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பதினொன்று என்று பொருள். இங்கு ஏகாதசி அப்படிங்கிறது அமாவாசையிலிருந்து பதினோராவது நாளையும் பௌர்ணமியிலிருந்து பதினோராவது நாளையும் குறிக்கும். இந்த இரண்டு நாட்களிலுமே ஏகாதசி விரதத்தை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிக்கலாம். ஏகாதசி விரதத்தோட மிக முக்கியமான அங்கம் தானியங்களால் ஆன உணவை எந்த வகையிலுமே உண்ணாமல் இருப்பது தான் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாகவே அரிசி சாதம் மட்டுமல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, உப்புமா போன்ற தானிய வகைகளால் செய்யப்பட்ட பலகாரங்களையும் உண்பதுமே ஏகாதசி விரதத்தை முறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நவதானியங்களால் செய்யப்பட்ட உணவுகளும் பருப்பு வகைகளும் பயறு வகைகளுமே கடுகு, உளுந்தும் பருப்பு தாளித்து கொட்டுதல் உட்பட ஏகாதசி அன்னைக்கு முற்றிலுமே விலகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே காய்கறிகளில் பார்த்திங்களா மொச்சை, பீன்ஸு, அவரை போன்ற பயறு வகைகளை சேர்த்து ப காய்களும் விலக்கப்பட வேணும் அப்படின்னு சொல்லப்படுது.
சமையல் எண்ணெய் வகையில் சுத்தமான பசுநெய், தேங்காய் நெய், கடலை எண்ணெய் தவிர மற்றெல்லா எண்ணெய் வகைகளுமே விலக்கப்பட வேண்டுங்க. இதையெல்லாமே கவனம் தேவைப்பட்டால் முதல்ல தர பக்தர்கள் தண்ணீர் கூட அருந்தாமல் நிர்ஜல ஏகாதசி விரதம் கடைபிடிக்கலாம். அது முடியாதவங்க துளசி தீர்த்தம் மட்டும் உட்கொண்டு விரதத்தை நீங்கள் இருக்கலாம். அதுவும் முடியாதவங்க பசும்பால், தயிர், பழங்கள் மட்டும் நீங்கள் உட்கொண்டு விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். அதுவும் முடியாதவங்க சமைத்த காய்கறிகளை சேர்த்து கொள்வாங்க. ஏகாதசிக்கு முந்தைய நாளான தசமி அன்று கடைசி உணவை சூரிய அஸ்தமனத்திற்குள்ளே உட்கொண்டு விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஏகாதசிக்கு முந்தைய நாளான தசமி அன்னைக்கு கடைசி உணவை சூரிய அஸ்தமனத்திற்குள்ளே உட்கொண்டு விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக செப்டம்பர் ரெண்டாம் தேதி துவங்கி மூணாம் தேதி நிறைவடையலாம். அதே போல தாங்க ஏகாதசிக்கு மறுநாளான துவாதசி அன்னைக்கும் வைஷ்ணவ நாள்காட்டிகளில் காட்டியபடி குறிப்பிட்ட நேரத்தில் ஏகாதசி விரதத்தை நீங்கள் முடிக்கணும். விரதத்தை முடிப்பது அப்படிங்கிறது நீர் கூட அருந்தாதவங்க துளசி தீர்த்தம் உட்கொண்டும், மற்றவங்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக செய்யப்பட்ட தானிய உணவை உட்கொள்வது நீங்கள் விரதத்தை முடித்துக்கொள்வதற்கு சமம். ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து எந்த அளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு குறிப்பிட்ட நேரத்தில் விரதத்தை நீங்கள் முடிக்கிறது தான். ஒவ்வொரு மாதமும் வரும் ஏகாதசி நாள் மற்றும் விரதம் முடிக்க வேண்டிய நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. ஏகாதசி முழுவதுமே பகவானோட நாமம் சொல்வது, அதிலும் குறிப்பாக கலியுக தாரக மந்திரான ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண அப்படிங்கிற மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம். ஏகாதசி அன்னைக்கு சினிமா சொல்வதோ, பரமதம் ஆடுவதோ, வீண் பேச்சுகளில் காலத்தை விரயம் செய்வதோ, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முறைப்படி இருக்கும் ஏகாதசி விரதம் பார்த்திங்களா, ஒருவரை பாவங்களிலிருந்து விடுபடுவதோட விரதம் இருக்கிறவங்களோட மூதாதையர்களையும் நற்கதி அடைய செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏகாதசி அன்னைக்கு பார்த்திங்களா பகவத்கீதையை பாராயணம் செய்வது, கீதை உரையை கேட்பது இவைகள் ரொம்பவே மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. இது தவிர பகவான் கிருஷ்ணருக்கு நெய் தீப ஆரத்தி காட்டுவதும் ஹரே கிருஷ்ண மகா மந்திர ஜபம் செய்வதுமே ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது புதன்கிழமை செப்டம்பர் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை மூணு ஐம்பத்தி மூணு மணிக்கு துவங்கி வியாழக்கிழமை செப்டம்பர் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை நாலு இருபத்தி ரெண்டு மணி வரைக்குமே இருக்குங்க. வரவிருக்கும் ஏகாதசி ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த ஏகாதசி விரதத்தை யார் ஒருவர் சரியாக பின்பற்றி வராங்களோ அவங்களுடைய பாவங்கள் அனைத்துமே நீங்கி கர்ம வினைகளுமே நீங்கி அவங்க எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலுமே இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான ஏகாதசி ரொம்ப ஒரு பல்வேறான மாற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்றத்தையுமே கொடுக்குங்க. ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் அன்றைய தினத்தில் பெருமாளோட திருநாமங்களை சொல்வதும் அவரோட மந்திரங்களை சொல்வதுமே தானங்கள் செய்வது அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. கண்டிப்பாகவே எல்லோருமே இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து பெருமாளோட அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கட்டுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம ஏகாதசி விரதம் இருப்பவங்க எப்படி விரதத்தை கடைபிடிக்க வேணும், அப்படி விரதம் இருந்தால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே போல் உங்களுக்கு இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, தனிப்பட்ட ஜாதகத்தை கணிக்கணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி பெருமாளோட திருவருளை உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஏகாதசி விரதம் இருந்து அவரோட முழு அருளுமே உங்களுக்கு கிடைக்குங்க. பெருமாளோட அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கட்டும். All viewers, thank you.